ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிஷா வந்து பிராய்லர் கோழிக்கறி குழம்பு வைக்க போகிறா.
ஆமாம், வாங்க வைக்கலாம்.
எப்படி வைக்கிறா அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு
நிஷாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம்.
மூணு ஸ்பூன் எண்ணெய். நெக்ஸ்ட்டு
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, அப்புறமேட்டு பிரியாணி எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
வெட்டிக்குது.
அப்புறம் பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தது, பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துடலாம்.
எத்தனை வெங்காயம்?
அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கிடலாம்.
நல்லா ஃபுல்லாக வதங்கணுமா?
ஆமாம்,
ம் வெங்காயம்.
இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா ஒரு பெரிய தக்காளியாக வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ
அந்த தக்காளி வந்து நம்ம சேர்த்திடலாம். இப்போ தக்காளி இப்போ வதக்கிடலாம். இது வதங்கையிலே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எத்தனை ஸ்பூன்?
நான் ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் வந்து அரைச்சி வச்சுப்பேன். நீங்களாம் கடையில் வாங்குவீங்களா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுப்பீங்களான்னு சொல்லுங்கள். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
அடுத்தது நல்லா வதங்கணும்.
இல்லை கல்லுப்பு அரை கை அளவுக்கு கல்லுப்பு, அப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம்.
ம்
இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து நம்ம சேர்த்துக்க வரோம். தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கழுவி வச்சிருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம்.
ஆ போடு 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 போடு.
இப்போ எல்லா சிக்கனுமே நம்ம நல்லா கழுவி எடுத்தாச்சு. எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமேட்டு நம்ம வச்சிருக்க சில தூளெல்லாம் போட போகிறோம். சில தூள்னா மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கனால கம்மியாக தான் காரம் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். அப்புறம் சீரகத்தூள் கால் ஸ்பூனும் மிளகுத்தூள் கால் ஸ்பூனும் சேர்த்துக்கணும். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ நம்ம வந்து சிக்கன் மசாலா வந்து ஒரு பத்து ரூபா பாக்கெட் அப்படியே வந்து எல்லாத்தையும் கொட்டிடலாம்.
நெக்ஸ்ட்டு
கொட்டியாச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம்.
ம் கறி குழம்பு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட நம்ம தண்ணி ஊற்றிட்டு
ம் தண்ணி எடுத்துகிட்டு வா.
அவ்வளோதான்.
நம்ம கழுவி வச்சுருக்க மல்லித்தழை.
மல்லித்தழை. அடுத்து வேறு என்ன ரெசிபி செய்யலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நிஷா ஒரு நாளைக்கு செய்ய சொல்லிடலாம்.
அப்புறம் உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
ஒரு செம்பு தண்ணி. இந்த கறியெல்லாம் நல்லா முழுந்துற மாதிரி
தண்ணி வச்சுக்கணும், ஏன்னா அப்போ தானே கறி வேகும்.
வேகும். ஓகே நிஷாவோட அவ்வளோதான்.
ஓகே, அவ்வளோதான் நம்மளோட சிக்கன் குழம்பு. இப்போனா
நல்லா கொதித்து வரவும் இறக்கணும்னா மணக்க மணக்க சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும்.
நான் வந்து சட்டியில் வைக்க மாட்டேன், குக்கரில் தான் வைப்பேன். இன்றைக்காக தான் சட்டியில் வச்சுருக்கேன்.
ம்
எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன ரெசிபி நம்ம சேனலில் போடாதது போடுவோம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ அது போடுறோம். பாய்
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.
பாய்.